லயன்ஸ் மாவட்டம் முன்னூத்தி இருபத்தி நான்கு PST பயிலரங்கம் தொடக்க விழா. பன்னாட்டு லயன்ஸ் சங்கங்கள் மாவட்டம் முன்னூத்தி இருபத்தி நான்கு மாவட்டத்தில் உள்ள அனைத்து சங்கங்களின் தலைவர், செயலாளர், பொருளாளர் பயிற்சி பயிலரங்கம் பெங்களூரில் உள்ள தனியார் ஓட்டலில் நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் வரதராஜன் தலைமை தாங்கினார். முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் மற்றும் மாவட்ட லயன்ஸ் சங்க பயிற்சியாளர்கள் பயிற்சி அளிக்க உள்ளனர். தொடர்ந்து இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த பயிற்சி முகாம் நேற்று மாலை தொடங்கியது. இந்த பயிற்சி முகாமில் லயன்ஸ் சங்கங்களின் தலைவர், செயலாளர், பொருளாளர் என தனித்தனியே அவரவர் பொறுப்பு ஏற்ற மாதிரி பயிற்சிகள் அளிக்கப்பட உள்ளன. இந்த பயிற்சியில் முன்னூத்தி இருபத்தி நான்கு லயன்ஸ் மாவட்டத்தில் உள்ள எண்பதிற்கும் மேற்பட்ட சங்கங்களில் இருந்து முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயிற்சி பெற்று வருகின்றனர். இந்த பயிற்சி பயில் பயிலரங்கத்தினை கருங்குழி லயன்ஸ் சங்கம் ஏற்று நடத்துகிறது.
சொல்லுங்கள். அவற்றையெல்லாம் சேர்த்துக்கொண்டு அந்த உறுப்பினர்.
ஜிஎல்டி கோஆர்டினேட்டர், நம்முடைய கூட்டு மாவட்டத்தினுடைய கேட் ஏரியா லீடர்,
தலைவர்களும் இணைந்து உங்கள் கரவொலியோடு இங்கே அவர்களை சிறப்பு மாவட்ட ஆளுநர் லயன் அன்பரசு அவர்களுக்கு.
மாவட்டத்தினுடைய உடனடி முன்னாள் ஆளுநரும் கூட்டு மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர், மண்டல தலைவர், வட்டார தலைவருக்கான மாவட்ட தலைவர் வேல்முருகன் அவர்களே.